பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெலாம் ஊளையிடும். அதிமதுரத் தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெலாம் ஊளையிடும். அதிமதுரத் தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. கவிஞர் சுரதா அவர்களின் கிளிக்கண்ணி பாடல் இது. ஏழாம் வகுப்பு செய்யுள் இயல் 2. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நம்முடைய ஏழாம் வகுப்பு 2 கவிதை பேழையில் காடு அப்படிங்கிற ஒரு கவிதை பகுதி இடம்பெற்றிருக்கு. அதை எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுரதா அப்படிங்கிற கவிஞர் எழுதியிருக்காங்க. பாரதிதாசன் மீது கொண்ட அன்பினால், கவிதை காதலால் தன் பெயரை சுப்புரத்னதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டவர் சுரதா அப்படின்னு பார்க்க. அவர்களுடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிஞர் அவருடைய இயற்பெயர் அப்படிங்கிறது ராஜகோபாலன் அப்படின்னுட்டு தெரியும். எனவே தன் பெயரை சுப்ரத்னதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாருன்னு பார்க்க, அதை சுருக்கி சுரதா அப்படின்னு பண்ணிக்கிட்டாருன்னு. உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் அப்படிங்கிறதுனால இவரை உவமை கவிஞர், கவிஞர் சுரதா அப்படின்னு சொன்னாலும் உவமை கவிஞர் அப்படின்னு சொன்னாலும் அது இயற்பெயரை ராஜகோபாலன் என்ற பெயரை கொண்ட அந்த கவிஞரை தான் குறிக்கும். இவருடைய சில அற்புதமான படைப்புகள் அப்படின்னு பார்க்கிறப்போ அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் அப்படிங்கிற நூல்களை எல்லாம் இயற்றியிருக்கிறார். அற்புதமான படைப்புகள்னு பார்க்கிறோம். நமக்கு இந்த பாடப்பகுதியில் வந்திருக்கக்கூடிய இந்த பாடல் பார்த்தீங்கன்னா செய்யுட்பகுதி, கவிதை பேழையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடப்பகுதி இயற்கை எழிலை பற்றி பாடக்கூடிய அந்த கவிதைகள்லேருந்து சில பகுதிகள் தந்திருக்காங்க. இப்பாடல் எந்த, அதாவது தேன்மழை அப்படிங்கிறதுல இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதியிலிருந்து என்ன தலைப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் அப்படிங்கிற தலைப்பில் இந்த கவிதை தந்திருக்காங்க. இந்த பாடல் வகை அப்படின்னு இரண்டு இரண்டு அடிகளால் அமைவதை கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இது கிளிக்கண்ணி அப்படிங்கிற பாவகையை சார்ந்தது. இந்த பாடல் கிளிக்கண்ணி அப்படிங்கிற வகையில் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கிறோம். இது கிளி போல இனிமையாக பேசக்கூடிய பெண்ணை நோக்கி கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருப்பதாலே இப்பாடல் வகையை கிளிக்கண்ணி வகை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆக காடுகளுக்கு போயிருப்போம், வனங்களுக்கு போயிருப்போம், பூங்காக்களுக்கு போயிருப்போம். அப்படி போயிருக்கக்கூடிய நாம் பலவிதமான அழகுகளையும் கண்டு ரசித்திருப்போம். இந்த பாடல் அற்புதமான இயற்கை எழிலோவியத்தை நம் கண்முன்னே எழுதி காட்டுகிறது. அது நூல் மூலமாக, கவிதை சொற்களின் மூலமாக ஒரு ஓவியத்தை காண்கிறோம். எழிலோவியம் அப்படிங்கிற மாதிரி கவி ஓவியம் என்றே கூட இதனை சொல்லலாம். அந்த வகையிலே இந்த பாடலை நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம்.
பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுரத் தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலிகரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. இது கவிஞர் சுரதா அவர்களின் இனிய கவிதை.